அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீனராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மீனராசி மற்றும் மீன லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மீனராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் மிகப்பெரிய மகிழ்ச்சி நிறைந்த மாதமாகவும் தித்திக்கும் மாதமாகவும் உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாகவும் இருக்க போது. ராசிகள்ல கடைசி ராசியா இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு பிரச்சனைன்னா ஓடோடி வந்து முதல்ல உதவி செய்யக்கூடிய ராசி எதுன்னா இந்த மீனராசி தான். மீனராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய சந்தோஷத்துல மற்றவங்களுடைய ஆனந்தத்தில் தன்னுடைய பிரச்சனைகள் கவலைகள் அனைத்தையும் மறைச்சிக்கக்கூடிய பண்பு கொண்டவங்க. அடுத்தவங்க சந்தோஷத்துக்காக எந்த லெவல்லையும் கஷ்டப்படக்கூடிய ராசி யாருன்னா இந்த மீனராசி தான். மீனராசியை கணவனாவோ மனைவியாவோ பெறுவது பாக்கியம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு பெஸ்டான ராசி, ரொம்ப சப்போர்ட்டிவான ராசின்னே சொல்லலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் உள்ளது உள்ளபடியே பேசக்கூடிய ராசி, நல்லது செய்யக்கூடிய ராசி, நாலு பேருக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ராசி. நம்மளுடைய கஷ்டத்தை குடும்ப பாரத்தை தோளில் சுமந்துக்கிட்டு எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி சலிக்காம அந்த விஷயத்தை கண்டிப்பா நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மீனராசிக்காரங்க. வரக்கூடிய தை மாதம் இவங்களுக்கு பல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுக்க போகுது. ஒரு தீபாவளி மாதம் வந்தால் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு ஒரு சாதகமான மாதமா இந்த மாதம் மீனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இரண்டு விஷயம், லாபஸ்தானம் வலுவடையுது, இதுதான் மேஜரான விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சோம்பேறித்தனம் அகலும். உங்களுக்கு சோம்பேறித்தனம் இல்லாம இருக்கும், கஷ்டம் வராது, பிரச்சனை வராது. ஏதாவது யாராவது சொல்றாங்க, காதுக்கு முன்னாடியே பேசுறாங்க அப்படின்னா அதையெல்லாம் விட்டு தள்ளுங்க, மைண்ட்லேயே ஏத்திக்காதீங்க. உங்க குடும்ப சண்டைக்கு கூட ஒரு முற்றுப்புள்ளிங்கிறது உண்டு. சோர்வுங்கிறது இனிமே வராது, தோல்விங்கிறது இனிமே ஏற்படாது. கடுமையான உழைப்பை இனிமே நீங்க காட்டக்கூடிய சுச்சுவேஷன்ஸ் அதிகமாக ஏற்படும். எந்த இடத்துலையுமே பொருளாதார ஏற்ற இறக்கங்கள்ங்கிறது இருக்காது. நிம்மதிங்கிறது இனிமே அதிகம் இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து வந்து போகும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஏழரை சனி வந்ததுனால உழைப்பை நீங்க இருமடங்கா கொடுத்தாதான் வெற்றிங்கிறது உங்களுக்கு வருமே தவிர சாதாரணமான வெற்றிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம்தான். வீட்டுல குலதெய்வ வழிபாடு செய்யறது ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் இந்த தை மாதத்துல ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்க ராசி அதிபதி குரு பகவானா இருக்கிறதுனால, உங்க வீட்டு அதிபதி இரண்டாம் வீட்டில் குடும்பஸ்தானத்துல இருக்கிறதுனால குடும்பம் வலுப்பெறும். குடும்பஸ்தானம் வலுப்பெறும் போது நினைத்ததை காட்டிலும் பல நல்ல விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். நீங்க சொல்றது ஒன்னாவும் செய்யறது ஒன்னாவும் இருந்தது இல்லையா? இனிமே சொல்றது ஒன்னாவும் செய்யறது ஒன்னாவும் கண்டிப்பா இருக்காது. சொல்றதை தான் செய்வீங்க, செய்யறதை தான் சொல்லுவீங்க. கொடுத்த வாக்க நிச்சயம் உங்களால காப்பாற்ற முடியும். ரகசியங்கள் பாதுகாக்கப்படும், உண்மைகள் அதிகமா ஜெயிக்கும் அப்படிங்கறத இந்த மாதத்துல சொல்லலாம். மூன்று விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள். ஒன்னு தை பொங்கல், இன்னொன்னு தை அமாவாசை, இன்னொன்னு தைப்பூசம். உங்களுடைய நம்பிக்கையா தைப்பூசம்ங்கிறது இருக்கும். இந்த நாள்ல நீங்க நம்பிக்கையோட இறை வழிபாடு செஞ்சா நீங்க நினைத்த விஷயங்கள் கண்டிப்பா நடக்கும். அடுத்து தை அமாவாசை. உங்களுக்கு இருக்கக்கூடிய பரிகாரங்கள், அதாவது பித்ரு சாபமா இருக்கட்டும், குலதெய்வ சாபமா இருக்கட்டும், அண்டை அயலார் உங்க மேல ஒரு வெறுப்பு காட்டுறாங்க, பொறாமப்படுறாங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களை விட்டு நீங்குது பாருங்க. அதுக்கு இந்த தை அமாவாசை ஒரு சிறந்த பரிகார நேரம் காலம்னே சொல்லலாம். அதே மாதிரி இறை அருள், இந்த தை பொங்கலோட மாசம் ஸ்டார்ட் ஆகுது. இறை அருள்ங்கிறத ஒவ்வொரு மீனராசி அன்பர்களுக்கும் ரொம்ப பரிபூரணமா அனுபவிக்க போறீங்கிறது தான் உண்மை. அதுக்கு இந்த நாளை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க. இதனால என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, தீராத வெறுப்பு, உங்க மேல யாராவது தீராத வெறுப்பு வச்சிருக்காங்கன்னா அது விலகும். தீராத பாவம், நீங்க தெரியாம ஏதாவது பாவம் பண்ணிருக்கீங்கன்னா அது விலகும். அதே மாதிரி குலதெய்வத்தினால ஏற்பட்ட சிறு சிறு நெகட்டிவிட்டியும் உங்களை விட்டு போயிடும்னு சொல்லலாம். முக்கியமா நவக்கிரக பிரீத்திங்கிறத இந்த மாதத்துல உங்களுக்கு எடுபடும்னு சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுடைய வீட்டிலும் கண்டிப்பா தை மாதத்துல நிகழும். அதாவது திருமணம் ஆக வேண்டிய விஷயமா இருக்கட்டும், குழந்தை பாக்கியமா இருக்கட்டும், முக்கியமா ஒரு வீடு புதுசா குடி போக போறீங்க, வண்டி வாகனங்கள் வாங்க போறீங்க, கோர்ட்ல ஒரு கேஸ் சாதகமா முடியறதா இருக்கட்டும், போலீஸ் வேலை, அரசாங்க வேலை, எந்த ஒரு வேலையா இருந்தாலும் சரி, ஒரு படிப்பே இருக்கட்டுமே, அதுல நல்ல ஒரு மதிப்பெண்கிறது கண்டிப்பா கிடைக்கும். வறுமையும் பொறுமையும் உங்களை வாட்டி வதைக்கும். இது எல்லாத்திலிருந்துமே ஒரு விடுதலை கிடைக்கும். உங்க மனசுல அழுத்தத்தை உண்டாக்கி இருக்கும். பொறுமை அப்படிங்கிறது உங்களுடைய செயல்பாட்டை குறைச்சிருக்கும். இனிமே இந்த பிரச்சனைங்கிறது ஏற்படாது. மனக்கவலைங்கிறது நீங்கும். கணவன் மனைவி பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள்ங்கிறது சால்வ் ஆகி நல்லா சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு வாழ்க்கைங்கிறது காலகட்டம் சூழ்நிலை உண்டாகும். துயர் வேதனை குறையும், வீண் விரயங்கள் குறையும், சுப விரயங்கள் அதிகரிக்கும். அரசாங்க தேர்வுல வெற்றி உண்டு. முக்கியமா சனி பகவானால பிரச்சனை இருக்கு, ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு, விரய சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு பயப்படாதீங்க. சனி பகவான் மறைவு ஸ்தானத்துல இருக்கிறதுனால மறைவான சனி நிறைவான செல்வத்தை கொடுப்பார். சனி கொடுக்க யார் தடுக்க முடியும் சொல்லுங்க? முக்கியமா பகைமை உணர்வுங்கிறது உங்களை சுத்தி கண்டிப்பா குறையும். உடல் சார்ந்த பிரச்சனைகள் கண்டிப்பா சரியாகும். வேலை வாய்ப்புங்கிறது நிரந்தரமாகவும் கை நிறைய சம்பளமாகவும் கண்டிப்பா உங்களை வந்து சேருங்கிறது தான் உண்மை. உங்களுடைய வாழ்க்கையில பணவரவுங்கிறது ஒரு தாராளமா இருக்கக்கூடிய காலகட்டம். பொருளாதாரம் நல்லா முன்னேறக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். இந்த வரவுங்கிறது எப்படி இருக்கும்னா செலவுக்கேற்ற வரவா இருக்கும். இந்த நேரத்துல என்ன செய்யணும்னா வீட்டுல அஷ்டலக்ஷ்மி வழிபாடுங்கிறத நீங்க பண்ணீங்கன்னா ஒவ்வொரு மீனராசிக்காரங்களுக்கும் பணம் தங்கும். ஏன்னா பணம் வர்றது பிரச்சனை கிடையாது, அதை வச்சு கடனை அடைக்கிறது பெருசு கிடையாது. அதை சரியா பயன்படுத்தி சமாளிச்சு நம்ம வீட்டையும் சரி நம்மளை சுற்றி இருக்க பிரச்சனையையும் சரி எந்த அளவுக்கு சால்வ் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கைங்கிறது பெஸ்டா இருக்கும், ரொம்ப நம்பிக்கையானதாகவும் இருக்கும். இந்த மாதத்துல முக்கியமா மூன்று பெயர்ச்சிகள் நடக்குது. இந்த மூன்று பெயர்ச்சிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல செவ்வாய் பெயர்ச்சி. செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில சஞ்சரிக்க போறார். செவ்வாய் உங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி. முக்கியமா இவர் பதினொன்றாம் பாவகம் லாபஸ்தானத்துல உச்சமடைவதனால குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் முழுமையா அகன்று போகும். அரசியல்ல உங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும், முன்னேற்றம் ஏற்படும். உங்க பர்சனல் வேல்யூ மரியாதைங்கிறது அதிகரிக்கும். நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி, நீங்க அதுல கால் பதிக்க முடியும், வெற்றி பெற முடியும். உங்க மனசுல இருக்கும் ஒவ்வொரு எண்ணங்களும் உங்களுக்கு இரு மடங்கு லாபத்தை கண்டிப்பா கொடுக்கும். சூரிய பகவான் உங்களுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி. சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கும் போது மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி உங்க ஆறாம் வீட்டு அதிபதி சூரிய பகவான் மகரத்துக்கு வரார். மறைமுக எதிரிகளுடைய தொந்தரவுகள் இந்த காலகட்டத்துல சற்று அதிகரிக்கலாம். அதனால எதிரிகள் வகையில கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க பர்சனல் விஷயங்களை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடியே அதை பத்தி வெளியில சொல்லாதீங்க. உங்க ஐடியாஸ் எல்லாம் வெளியில சொல்லாதீங்க. அதே மாதிரி புதன் உங்க நான்காம் வீட்டு அதிபதி, ஏழாம் வீட்டு அதிபதி. இவர் இந்த மாதம் பதிமூன்று தை பதிமூன்று ஜனவரி இருபத்தி ஏழு மகரத்துக்கு போறார். சூரிய பகவானோட சேர்க்கை பெறார் லாபஸ்தானத்துல. ஸோ இந்த மாதத்துல பதிமூன்று தேதியிலிருந்து உங்களுக்கு திருமண குரு பலன்கிறது பரிபூரணமா கிடைக்குது. இந்த குரு பலன் கிடைக்கிறதுனால கலத்திரஸ்தானாதிபதி பலம் பெறுவதனால கண்டிப்பா வாழ்க்கை துணைங்கிறது நீங்க ஆசைப்பட்டவங்களை கல்யாணம் பண்ணலாம். எதிர்பார்த்த திருமணம் நடக்கும். பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெளியில வரலாம், விடுபடலாம்ங்கிறது தான் உண்மை. அடுத்து சுக்கிர பகவான் இந்த மாதத்துல ஐந்தாம் தேதி தை ஐந்து, அதாவது ஜனவரி பத்தொன்பது தனுசு ராசிக்கு பயிற்சியாரார். இந்த தனுசுக்கு அவர் போவதால என்ன ஆகும்னா, ஆபீஸ்ல ரொம்ப நாளா சம்பளம் போடல, வரவேண்டிய பணம் வரல அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டத்துல வந்து சேரும். உங்களுக்கு நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு மகிழ்ச்சியான செய்தி, திருப்தியான செய்திங்கிறது உங்க காதுல வந்து கேட்கும். உங்க பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை முடிவுக்கு வரும். மங்கள விஷயங்கள் கண்டிப்பா உங்க வீட்டுல நடக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி சாதகமான பலன்கள் நிறைய கிடைக்கும். நம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். பொருளாதார முன்னேற்றம் அதிகரிக்கும். நீங்க நினைச்ச மாதிரி செட்டில் ஆகலாம். இப்ப நீங்க செட்டில் ஆகலைன்னா எப்பவுமே உங்களால செட்டில் ஆக முடியாதுங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான நேரம்.
அனுகூலம், ஆதாயம் ஏற்படும். குடும்பத்துல ஏற்ற இறக்கம் இருந்தாலும் மகிழ்ச்சி இருக்கும், கவலைப்பட வேண்டாம். வருமானம் சற்று நிதானமா இருந்தாலும் சேமிப்புங்கிறது நிச்சயம் உங்களுக்கு இருக்கும். வீடு வாங்கலாம். ஒருத்தவங்க கூட உங்களுக்கு உதவி செய்யலைன்னா கூட பரவாயில்ல, தன்னம்பிக்கையோட நீங்க எந்த ஒரு செயலையும் எடுத்த நேரத்துல எடுத்த இடத்துல செய்யக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகும். ஒரு பைசா கூட உங்களுக்கு நிக்கலன்னா கவலைப்படாதீங்க. பல லட்சம் மதிப்புடைய சில விஷயங்கள் உங்களுக்கு தானா வந்து சேரும். உங்களுடைய துரோகமும் கஷ்டங்களும் உங்களுடைய நேர்மை இது எல்லாமே உங்களுக்கு நிறைய யோசிக்க வைக்கும். கண்டிப்பா உங்களை காக்கிறது உங்க நேர்மையாவும் உங்க அன்பாவும் உங்க கருணையாவும் தான் இருக்கும். இறுதியா ஒரு விஷயம், வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவது நிச்சயம் உண்மை. தன்னம்பிக்கையோட இருங்க. கண்டிப்பா இந்த மாதம் இல்லை எந்த மாதமும் உங்களுக்கு நிம்மதி உண்டு, நிறைவான வெற்றிங்கிறது உண்டு. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.